Hello everyone, I am Parthiban, welcomes you to S A P VIEWS. இன்னைக்கு டேட்டு பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவை ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் டோட்டலாக எவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற டோட்டல் நம்பர் ஆஃப் மெடிக்கல் காலேஜஸில் எவ்வளோ எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, அதே போல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் இருக்கிற government quota seat, management quota seat, அது மட்டும் இல்லாமல் டீம்டு யூனிவர்சிட்டியில் எவ்வளோ டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை வந்து உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இதில் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது. இந்த ஐயாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸில் உங்களுக்கு ninety two point five state quota சீட்ஸும் இருக்குது, ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு seven point five percent government school ஸ்டூடெண்ட்டுக்கும் இதில் ரிசர்வேஷன் இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஐயாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் வந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னை, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. இந்த நூற்றி இருபத்தி அஞ்சு எம்பிபிஎஸ் இடங்களில் உங்களுக்கு வார்டு கோட்டா சீட்டும் இருக்குது, ஸ்டேட் கோட்டா ரிசர்வேஷனும் இருக்குது, ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸும் இருக்குது. அது போக ஸ்பெஷல் கேட்டகரிக்கான ரிசர்வேஷனும் இதில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் இருபத்தி ரெண்டு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இந்த ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு எம்பிபிஎஸ் சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு சீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா government quota seat, management quota seat இது எல்லாமே இன்க்ளூடட். இதில் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு அரசு மாணவர்களுக்கும், அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனும் இன்க்ளூடட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான்கு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ். இதில் கடைசியாக லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னியாகுமரி மிஷன், கன்னியாகுமரியில் ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி ஜா இன்க்ளூட் பண்ணாங்க. இந்த நாலு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிலையும் சேர்ந்து ஐநூற்றி இருபத்தி எட்டு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன.
இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐநூற்றி இருபத்தி எட்டு இடங்களில் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸும் இருக்குது, மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸும் இருக்குது. இந்த கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸில் seven point five percent government school ஸ்டூடெண்ட்ஸுக்கும் reservation included. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி. இந்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஐம்பது இடங்களும் ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸ் மூலமாக தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. இந்த ஒரு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி அப்படிங்கிறது இப்போதைக்கு தற்காலிகமாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரையில் இருக்கக்கூடிய தோப்பூரில் உங்களுக்கு எய்ம்ஸுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டீம்டு யூனிவர்சிட்டிஸ். தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த பதினஞ்சு டீம்டு யூனிவர்சிட்டிலையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. அப்போது டோட்டலாக உங்களுக்கு முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி, அப்புறம் ஒரு இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னை, இருபத்தி ரெண்டு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ், நாலு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ், அதுக்கப்புறம் ஒரு எய்ம்ஸ், அதுக்கப்புறம் பதினஞ்சு டீம்டு யூனிவர்சிட்டி, இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இந்த எழுபத்தி ஒம்பது மருத்துவக் கல்லூரிகள்லையும் சேர்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீட் மேட்ரிக்ஸினுடைய நிலவரப்படி அப்ராக்சிமேட்டாக பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு eleven thousand seven hundred and fifty five M B B S seats ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீட் மேட்ரிக்ஸில் இருந்தது. இது மாற்றத்திற்குட்பட்டது தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீட் மேட்ரிக்ஸில் உங்களுக்கு ஏதாவது புதிய மருத்துவக் கல்லூரிகள் வந்தாலோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக இடங்கள் சேர்க்கப்பட்டாலோ இந்த இடங்கள் அப்படிங்கிறது மாற்றத்திற்கு உட்பட்டது. ஸோ இதை வந்து மாணவர்களும் பெற்றோர்களும் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு கவுன்சிலிங் டைமில் எந்த காலேஜஸில் நம்மளுக்கு, அதாவது நம்மளுடைய மார்க்குக்கும் நம்மளுடைய கட் ஆஃபுக்கும் சீட் கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே போல் உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கவுன்சிலிங் ப்ராசஸினுடைய கடைசி நாள், அதாவது நீட் எக்ஸாம் எழுதி முடித்து அதுக்கப்புறம் கவுன்சிலிங்கெல்லாம் முடித்து அட்மிஷன் முடிச்சுட்டு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற அந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான தகவல். NEET UG twenty twenty ஃபைவ்க்கு உங்களுக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது, one to one counselling guidance தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து நம்ம கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்ம SAP ViEWS YouTube சேனலில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட கவுன்சிலிங் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அதே போல் கவர்மெண்ட் கோட்டாவில் வரக்கூடிய செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வரக்கூடிய காலேஜஸ், அது மட்டும் இல்லாமல் N R I seats, deemed university, various காலேஜஸில் சீட் எடுத்து இப்போது first year, second year, third year, final year வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அதை பற்றின முழு விவரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது NEET UG twenty twenty ஃபைவ்க்கு செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிற மாணவர்களுக்கு நம்ம வந்து ஆன்லைன் அண்டு ஆஃப்லைன், அது மாணவர்களுடைய விருப்பத்தின் பேரில் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறோம் from first December twenty twenty ஃபோர்லேருந்து. இப்போது முப்பத்தி அஞ்சு ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட்டுக்கு பக்கம் போயிட்டுருக்குது. டெய்லியும் ஒரு டெஸ்ட்டு ஆன்லைன்லேயும் அப்லோட் பண்ணிடுறோம். அதே போல் ஆஃப்லைனில் நான் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் நடக்கக்கூடிய அந்த தேர்வில் நான் வந்து ஆஃப்லைனில் தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். அதனால் எனக்கு question paper, answer key, solution, O M R sheet இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கு நம்ம ஆஃப்லைன்லேயும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் தேவைப்பட்டால் ஆன்லைனில் எழுதிக்கலாம், ஆஃப்லைனில் தேவைப்பட்டால் ஆஃப்லைனில் எழுதிக்கலாம். ஸோ இதற்கான சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நீங்கள் ஒரு கோச்சிங் கிளாஸில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, இல்லை கோச்சிங் கிளாஸில் டே ஸ்காலராக வெளியில் ரூம் எடுத்து தங்கி படித்தாலோ, இல்லைன்னா வீட்டிலிருந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலோ உங்களுடைய ஷெட்யூல், ரெகுலர் ஷெட்யூல் ஆர் இன்ஸ்டிடியூட்னுடைய ஷெட்யூல் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய கூடுதல் நேரத்தில் கூடுதல் டெஸ்ட் எழுதி உங்களுடைய ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணி உங்களுடைய ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.